Viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம பார்க்க இருக்கிற பதிவானது போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான். ஸோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரா இருந்தா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடலாம். ஓகே வியூவர்ஸ், பதிவானது என்னன்னு பார்த்தோம்னா ரயில்வே தேர்வு. ரயில்வே தேர்வு மட்டுமல்லாமல் competitive exam, for example T N P S C, T R B, இந்த மாதிரி பல்வேறு வகைப்பட்ட பேங்க் எக்ஸாம் தேர்வுகளுக்காக ஒரு இலவச பயிற்சி வகுப்பானது நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. அதை பற்றிய பதிவு தான். நாளை முதல் இலவச பயிற்சி வகுப்பு டேட் பார்த்தீங்கன்னா நாளை முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை ஒரு ஐந்து நாட்கள் இலவச பயிற்சி வகுப்பு. பயிற்சி வகுப்பு எதுல நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தொலைக்காட்சியில. ஓகே, கல்வி தொலைக்காட்சியில காலை ஒன் ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. ஓகே, ஏழு டு ஒன்பது. இதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா don't worry. இதற்கான மறு ஒளிபரப்பு அதே நாள் மாலையில ஏழு டு ஒன்பது மணி வரை மறு ஒளிபரப்பும் செய்யறாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயிற்சி வகுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்றது மட்டும் இல்லாம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay viewers, thank you for வாட்சிங்.